அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற சுத்த ஜாதக விஐபி பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் கே அருணா, படிப்பு பிடெக் அக்ரி முடிச்சிருக்காங்க. இப்போ சோலார் ஒர்க் சென்னையில் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 1,20,000. பிறந்த தேதி 16/12/1998, நேரம் 2:52 PM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று,
அப்பா பேர் வந்து குமரவேல், அம்மா பேர் வந்து தவமணி. இவங்க கொங்கு கவுண்டரில் பிள்ளைன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து ஒட்டஞ்சத்திரம். சொத்துவரம் வந்து 25 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே அகல்யா, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. இப்போ சென்னையில் அமேசானில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 1/10/1996, நேரம் 1:47 AM, கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கருணாநிதி, அம்மா பேர் வந்து சாரதாம்பாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பைரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து வெள்ளக்கோவில். சொத்துவரம் வந்து பூமி ஒரு 20 ஏக்கர் இருக்குது. சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு வந்து ஒரு 50 கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அடிப்படை சொத்து இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் KS Karthika, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
பிறந்த தேதி 13/7/1995, நேரம் 4:02 PM, கிழமை வியாழன், ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து சாமிநாதன், அம்மா பேர் வந்து சரோஜினி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருந்துறை. சொத்துவரம் வந்து 22 ஏக்கர் பூமி இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும்
மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் ஜனனி பிரவீனா, படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 26/5/1997, நேரம் 6:32 PM, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து முருகசாமி, அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் மாடக்கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து பூமி 10 ஏக்கரா இருக்குது. வாடகை வருமானம்லாம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 50 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி செல்வ நந்தினி, படிப்பு MCA முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 8/6/1995, நேரம் 3:25 AM, கிழமை வியாழன், ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மேசம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து செல்லமுத்து, அம்மா பேர் வந்து பூங்கொடி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து புதுப்பை. சொத்துவரம் வந்து 21 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் பி சுவாதி, படிப்பு பிஇ ஆர்கிடெக்சர் முடிச்சிருக்காங்க. இப்போ ஆர்கிடெக்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி வந்து 29/9/1996, நேரம் 2:37 AM, கிழமை ஞாயிறு, ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பாலசுப்ரமணியம், அம்மா பேர் வந்து பிரபா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் என்ன குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து பூமி ஒரு 20 ஏக்கரை இருக்குது. வாடகை வரதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி கல்கி, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 17/11/1996, நேரம் 9:49 AM, கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து திருமூர்த்தி, அம்மா பேர் வந்து லட்சுமி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் அந்துவன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சத்தி. சொத்துவரம் வந்து தோட்டம் ஒரு 15 ஏக்கர் இருக்குது, காடு ஒரு 15 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பானுபிரியா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 4/2/1989, நேரம் 4 AM, கிழமை சனி, ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கெட்டி முத்து, அம்மா பேர் வந்து ரத்னாம்பாள். இவங்க கொங்குவேல கவுண்டரில் கண்ணங்கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து காங்கேயம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, வாடகை வரவு ஒரு 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 30 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் படிச்சிருக்கிற மாதிரியும் நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் ஆர்பி ராகவி, படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 25/12/1996, நேரம் 8:19 PM, கிழமை புதன், ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ராம பழனியப்பன், அம்மா பேர் வந்து அமுதா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் தூரன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஒசூர். சொத்துவரம் வந்து 7 ஏக்கர் தோட்டம் இருக்குது, ஃப்ளாட் ஒன்று இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 10 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும் நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் ஓரளவு வசதி இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் கனுஷ்யா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க, எம்எஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி வந்து 27/11/1996, நேரம் 6:37 AM, கிழமை புதன், ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீசிரம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து சுப்பிரமணியன், அம்மா பேர் வந்து கீதா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கண்ணன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கள்ளக்குறிச்சி. சொத்துவரம் வந்து சொந்த வீட்டிற்கு மற்றவை நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம்.
மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.